அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். காலையில் எழுந்ததுமே தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய மு க ஸ்டாலின் அவர்களுடைய எக்ஸ் வலைதள பக்கத்திலிருந்து ஒரு காணொலி வந்து விழுந்தது. அந்த காணொலியை பார்த்ததிலிருந்து அப்பா என்ற வார்த்தையை எவ்வளவு ஒரு அருவருப்பான சொல்லாக இவர்கள் மாற்றி வைத்திருக்கிறார்களே என்ற ஒரு எண்ணம் தான் காலையிலே தோன்றுனுச்சு. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நண்பர்கள் வட்டாரத்துல விசாரிக்கும் பொழுதுதான் தெரிந்தது. மருமகன் அவர்களுடைய பெண் நிறுவனம் இருக்குல்ல, சபரிசன் அவர்களுடைய பெண் நிறுவனம், அந்த பெண் நிறுவனம் தான் இந்த காணொலியை தயாரிச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஏழு நிமிஷம் இருக்கக்கூடிய அந்த காணொலியை தயாரிப்பதற்கு அவர்களுக்கு எத்தனை டேக் வாங்கியிருக்காங்க தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஆனச்சான் அந்த ஏழு நிமிஷம் வீடியோவை எடுப்பதற்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மெயின் ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஃபுட்டேஜாம். அதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து எடுத்து தான் இந்த ஏழு நிமிஷம் இருபத்தி மூணு செகண்ட் வீடியோவை தயாரிச்சிருக்கிறாங்க. அப்ப எதற்காகடா இவ்வளவு மெனக்கெட்டு இவர்கள் இந்த வீடியோவை தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்வதற்கு தமிழக மக்களோடு இந்த முதல்வரை, இந்த பொம்மை முதல்வரை மேலும் நெருக்கமாக கொண்டு போய் தமிழக மக்களுடைய ஒவ்வொரு வீடுகளையும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பெண் நிறுவனம், அதாவது மருமகன் சபரீசன் அவர்கள் கொடுத்த ஆலோசனையின் பேர் தான் இந்த வீடியோ தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னாக்க முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை அம்மா என்று தமிழ்நாடு முழுவதும் எல்லாரும் அழைக்கப்படுறாங்க. அம்மான்ற வார்த்தை யாருக்கும் பிடிக்காமலா இருக்காதுங்க, அம்மானாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அப்ப அந்த வார்த்தை தமிழக மக்களுடைய நெருக்கமாக ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஊடுருவி இருக்கக்கூடிய ஒரு சொல்லாக அந்த அம்மா என்ற சொல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்ப அண்ணன் அப்படின்னு சொன்னாக்க யாரை குறிக்கும்னாக்க நடிகர் விஜய் அவர்களை குறிக்கும். அண்ணன் விஜய் அண்ணன் அப்படின்னு எல்லாருக்கும் குறிக்கும். தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எங்க விஜய் அண்ணா, எங்க விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பெண்களும் ஆண்களும் கூறிக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ மு க ஸ்டாலின் அவர்களை எப்படியாவது கொண்டு போய் உள்ள சேர்க்கணும், குடும்பங்களோடு கனெக்ட் பண்ணணும். தளபதி அப்படின்னாக்க அது ஏதோ ஒரு போர்ப்படை தளபதி மாதிரி கட்சிக்காரங்க கூப்பிடுற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு நெருக்கமான உறவு முறையை வச்சு தமிழக மக்களுடைய குடும்பங்களுக்குள் மு க ஸ்டாலினை உழைக்க நுழைக்கணும், செயற்கையாக கொண்டு போய் திணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கு இந்த அப்பா டிராமா. இன்னைக்கு அந்த அப்பா டிராமாவை வெகு சொகுசாக இன்றைக்கு திணித்திருக்கிறார்கள், இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள். அவரால் முடியல, உண்மையாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் முடியல. முடியாதவரை கொண்டு போய் உட்கார வச்சு தாத்தான்னு அழைக்க வேண்டியவரை அப்பான்னு சொல்றாங்கன்னு இவங்களே சொல்லிக்கிறாங்க. இவங்களை யார் அப்பான்னு கூப்பிட்டா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பொம்மை முதல்வர், கையாகாலாத முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு கிழிகிழின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்களை அப்பான்னு கூப்பிட்டாங்களா? யார் யார் கூப்பிட்டா அவங்கள அப்பான்னு? ஏதோ ரெண்டு மூணு நிகழ்ச்சியில நாலஞ்சு குழந்தைங்களை செட்டிங் பண்ணி கூட்டிட்டு வந்து வச்சு அப்பா அப்பான்னு அவங்களை கூப்பிட வச்சு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து அதை வெளியில விட்டு என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க, என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க, என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு இவங்களே வார்த்தைக்கு முன்னூறு தடவை இவங்களே சொல்லிக்கிறாங்க.
இவங்களே சொல்லிக்கிட்டு இவங்களுக்கு இவங்களே அப்பான்னு பட்டம் கொடுத்துக்கிறாங்க. கருணாநிதி அவர்களுக்கு கலைஞர்னு பட்டம் கொடுத்தது யாரு? மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தளபதினு பட்டம் கொடுத்தது யாரு? உதயநிதி ஸ்டாலினுக்கு சின்னவர்னு பட்டம் கொடுத்தது யாரு? அப்போ இவர்களுக்கு இவர்களே பட்டங்களை கொடுத்து கொண்டு இவர்களே அதை பெருமையாக பேசிக் கொள்கிறார்கள். அந்த வரிசையில் தான் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுக்கு அம்மா என்று எப்படி அழைத்தார்களோ அதை சமன் செய்யணும். அந்த வார்த்தை எப்படி தமிழக குடும்பங்களுக்கு உள்ள போய் புகுந்திருக்கிறதோ அதே மாதிரி இவரையும் செயற்கையாக புகுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கு அப்பான்னு என்ன அழைக்கிறாங்க, என்ன எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு இவரே சொல்லிக்கிறாரு. மூச்சுக்கு முன்னூறு தடவை இவரே அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இதையும் இந்த திமுகவினுடைய இணைய கைகூலிகள் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இவனுங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்கன்னா இணையத்திலே நாம வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க. சரி, அப்பா என்ற வார்த்தைக்கு தகுதியான நபரா இந்த மு க ஸ்டாலின், அப்பா என்ற சொல்லுக்கு ஏற்றவரா இந்த மு க ஸ்டாலின் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் இல்லாத முதல்வராக இருக்கக்கூடியவர் இவர் மட்டும்தான். தமிழக வரலாற்றிலேயே இதுவரை இருந்த அமைச்சர்களிலேயே ஓ பன்னீர்செல்வம் கூட ஏதோ ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை பண்ணிட்டு போயிருக்காங்க, பேசக்கூடிய விஷயத்தை பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனா மு க ஸ்டாலின் முழுக்க முழுக்க பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத முதல்வராக இந்த தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார். சட்ட ஒழுங்க கட்டுப்படுத்த இயலாத கையாலாகாத முதல்வராக இருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் பெண் குழந்தைகள் இங்க பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனா அப்பா அப்பான்னு இவரே பெருமையா சொல்லிக்கிறாரு. அறுபது நாள்ல கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி ஐந்து பாலியல் வழக்குகள் பதிவாயிருக்கிறது. பாலியல் வன்கொடுமை வழக்குகள் தமிழ்நாட்டில் பதிவாயிருக்கு. நேத்து பாருங்க, மயிலாடுதுறையில கள்ள சாராயத்தை தட்டி கேட்ட மூன்று இளைஞர்கள் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்திருக்கிறது. முந்தா நேத்து பாருங்க, ஒரு தலித்து பையன் வந்து வண்டியை ஓட்டிட்டு போனான்னு சொல்லிட்டு புல்லட்ல போயிட்டான்னு சொல்லிட்டு அவனுடைய கையை வெட்டி இருக்கிறாங்க. அந்த நியூஸ் நேத்து முந்தா நேத்து ஃபுல்லா பரவலாக பேசப்பட்டிருக்கிறது. அப்ப தொடர்ச்சியாக தமிழகத்துல பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்திருக்கிறது, பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்திருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தலித்துகள் ஆங்காங்கே தாக்கப்படுகிறார்கள். அப்ப இவருடைய ஆட்சியில எவனுமே சந்தோஷமா இல்லைங்க. இவருடைய ஆட்சியில பெண்கள் வெளியில போகணும்னாலே அப்படி பயந்துகிட்டு நடுங்கிட்டு போறாங்க. எங்க நம்மளுடைய பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலாம், காலேஜுக்கு அனுப்புனாக்க, வேலைக்கு அனுப்புனாக்க பத்திரமா வீடு வந்து சேருமோன்னு பெத்தவங்க நெருப்ப கட்டிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா முதல்வர் எதுவுமே தெரியாத மாதிரி வேறொரு கனவு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவருடைய உலகமே தனி உலகங்க. அந்த உலகத்துல யாருக்குமே இடம் கிடையாது. அவருடைய உலகத்தில் துதிபாடுபவர்களுக்கு மட்டும்தான் அனுமதியை தவிர வேறு யாருக்குமே அனுமதி கிடையாது. அவருடைய உலகத்துல அவர் மட்டும்தான் நிரந்தர முதல்வர். தமிழ்நாட்டினுடைய நிரந்தர முதல்வராக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என்ன நடக்குதுன்னே தெரியல உலகத்துல. எவனோ ஒருத்தன் பேப்பரை கொடுத்தாலும் அந்த பேப்பர்ல என்ன இருக்கோ அதை வாசிச்சுட்டு அப்படியே போக வேண்டியது. ஒரு அமைச்சராவது உங்க பேச்சை கேட்கறாங்களா? ஒரு தொண்டனாவது உன் பேச்சை கேட்கறானா? இன்னைக்கு காவல்துறையிலேயே அத்தனை வன்கொடுமை வழக்குகள் பதிவாயிருக்குது. ஒரு காவல்துறை அதிகாரியை நீங்க சஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறீங்க. இதெல்லாம் என்ன ஆட்சி இது? எவ்வளவு அவலமான ஆட்சி. ஒவ்வொரு நாளும் பாதிக்கப்படுறாங்க. ஆண் பிள்ளைகளை கூட ஆசிரியர்கள் விட மாட்டாங்க. ஆண் பிள்ளைகளுக்கு கூட பாலியல் தொந்தரவு கொடுக்கறாங்க.
அப்ப எவ்வளவு கேவலமான ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இதையெல்லாம் சாட்சி. ஆனால் இதெல்லாம் எதுவுமே நடக்காத மாதிரி இந்த பொம்மை முதல்வர், இந்த கையாலாகாத முதல்வர் ஷூட்டிங் மூட்லயே தான் இருக்கிறாரு. இப்ப வரைக்கும் ஷூட்டிங் மூட்ல தான் இருக்கிறாரு. மகன் என்னடானாக்கா தமிழ் சினிமா முழுவதையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தமிழ் சினிமா முழுவதையும் மகனும் மருமகனும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இவங்க சொல்ற படம் தான் ரிலீஸ் ஆகணும், இவங்க சொல்றவங்க தான் இவங்களுக்கு படத்தை விற்கணும், இவங்க சொல்ற படத்தை தான் வெளியில அந்தந்த தேட்டருக்காரன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை தேட்டர்களையும் தன்னுடைய கைகளுக்குள்ள வைத்துக்கிட்டு மகனும் மருமகளும் தமிழ் சினிமாவை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியை கட்டுப்படுத்துறாங்கனாக்க இவர் ஒரு மிகச்சிறந்த நடிகராக, இவர் முதல்வர்லாம் கிடையாது, மிகச்சிறந்த இவர் ஒரு மிகச்சிறந்த நடிகராக இருந்து கொண்டு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த முதல்வர் காலையில பேசின அந்த வீடியோல பாருங்க, இவரோட பேக்ரவுண்டு, இவர் பேசுற லாங்குவேஜ், இவர் பேசுறதுல எத்தனை கட்டிங்கு, கால் மேல காலை போட்டுக்கிட்டு கண்ணாடியை எடுத்து கழட்டுறது அத்தனையுமே மேட்டுக்குடிக்கான அரசியலாக தான் இருக்குது. இவங்க எல்லாம் கிரவுண்ட் லெவல்ல என்னைக்குமே ஒர்க் பண்ணது கிடையாது. என்னைக்குமே ஒரு சாமானிய மக்கள் கிட்ட போயிட்டு இவங்க பேசுறதே கிடையாது. மேட்டுக்குடி அரசியலாக தான் இருக்கும். ஒரு ஏழை எளிய மக் சாமானிய மக்களுக்கான அரசியல் கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படி கிடையவே கிடையாது. மக்களோடு மக்களாக தரையோடு தரையாக நடந்து போய் மக்களோடு என்ன கஷ்டம், என்ன துன்பம், என்ன துயரம் உங்களுக்கு அப்படின்னு மக்களிடம் இறங்கி கேள்விகளை கேட்பாரு. மக்களிடம் அவர்களான குறைகளை கேட்பாரு. சமீபத்துல கூட ஆத்தூருக்கு போற வழியில சேலம் பக்கத்துல அந்த மக்கள் இங்க நிழற்குடை நிறுத்தம் வேணும்னு சொல்லிட்டு நெடுஞ்சாலையில நின்று போராட்டம் பண்ணவங்க கார்ல இருந்து இறங்கி வந்து அவங்கள்ட்ட கேட்கிறாரு என்ன பிரச்சனைன்னு. அந்த மக்கள் உரிமையோடு அவரிடம் கோரிக்கை வைக்கிறார். இதுதான் முதல்வருக்கு அழகு. வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியில மழை, பெஞ்சால் புயல்ல மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட போது இங்க சென்னையில உட்காந்துக்கிட்டு போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருந்தாரு நம்ம தமிழக முதல்வர். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? வேஷ்டியை மடிச்சு வரிஞ்சு கட்டிக்கிட்டு அங்க விழுப்புரம், உண்மையாகவே வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்துல போய் களத்துல நின்னாரு. அப்ப யாருங்க முதல்வர்? அப்ப இவர் இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஆனதிலிருந்து இன்று வரைக்கும் அந்த போட்டோ ஷூட்டிங் மூடிலேயே தான் இருக்கிறாரு. இவர் முதல்வர் ஆனதுக்கு பதிலாக ஒரு யூடியூபரா ஆயிருந்தாக்க இன்னைக்கு பல மில்லியன் சப்ஸ்கிரைபரோடு ஒரு தனி உலகத்துல இவர் உல்லாசமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் தப்பி தவறி முதல்வர் பதவிக்கு வந்து விட்டார். மகன் உதயநிதி, மருமகள் கிருத்திகா உதயநிதி, அப்புறம் இவங்களுடைய மருமகன் சபரிசன், இவர்களெல்லாம் சேர்ந்து ஆட்டி வைக்கக்கூடிய கைப்பாவையாக இன்றைக்கு முதல்வர் இருக்கிறார். முதல்வரின் கட்டுப்பாட்டின் கீழ் காவல்துறையும் இல்லை, அமைச்சரவையும் இல்லை, இந்த தமிழ்நாடு மக்களும் இல்லை, சட்ட ஒழுங்கும் இல்லை, எதுவும் கிடையாது. கட்சிக்காரங்களும் மதிக்கல. அனைவரும் சின்னவர்களுடைய துதிபாட போயிட்டாங்க. இன்னைக்கு பள்ளி கல்வித்துறையில இன்னைக்கு எவ்வளவு அவலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் முதல்வர் கண்டுக்கிறாரா? காவல்துறை எவ்வளவு சீர்கெட்டு கிடக்கிறது. காவல்துறை சார்ந்தவனே பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிறானே, காவல்துறை சார்ந்தவனே போதைப் பொருள் விற்கிறதுக்கு ஒரு உடந்தையா இருக்கிறானே. அப்ப இந்த துறைக்கெல்லாம் பொறுப்பு யாரு? முதல்வர் மு க ஸ்டாலின் தானே. எதுவுமே தெரியாம கண்ணு கட்டி நிக்கிறதுக்கு இந்த துறையை வேறொரு அமைச்சர்கிட்டாவது கொடுங்க. அப்ப இந்த கையால் ஆகாத முதல்வர், இந்த பொம்மை முதல்வர் யாரு என்ன சொன்னாலும் அப்படியே படிச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இவருடைய தனி உலகத்துலதான் இவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர் நிஜ உலகத்தில் கிடையவே கிடையாது. இவருடைய உலகம் தனி உலகம், அது கோமாளிகள் நிறைந்த உலகம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த மேட்டுக்குடி அரசியல் செய்யக்கூடிய இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் ஒருபோதும் சாமானியனுக்கான ஏழை எளிய மக்களுக்கான அரசியலை ஒருபோதும் செய்ய மாட்டார். அதை இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.